வணக்கம். இன்னைக்கு நாம ரவி ரவீந்திராவோட Science and the Sacred புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த புத்தகம் ஹம், நவீன அறிவியலுக்கும் நம்மளோட அந்த பழங்கால ஆன்மீக ஞானத்துக்கும் இடையில இருக்கிற உறவை பத்தி பேசுது. சில சமயம் அது இணக்கமா இருக்கு, சில சமயம் கொஞ்சம் இழுபறியா கூட இருக்கு இல்லையா? நம்மளோட இந்த உரையாடல்ல ரவீந்திரா என்ன சொல்றாரு, அவரோட வாதங்கள் என்ன அப்படிங்கறத உங்களுக்கு தெளிவா கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அதாவது சயின்ஸுக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் பாலம் போட முடியுமா, இல்ல ரெண்டும் வேற வேற பாதைகளா? சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
இந்த புக்கு கேக்குற ஒரு அடிப்படையான கேள்வியே அதுதான். அதாவது இந்த நவீன அறிவியல், அதோட வழிமுறைகள், அதோட பார்வை, இதெல்லாம் நம்மளோட ஆன்மீக தேடல்களோடையும் அந்த ஞான மரபுகளோடையும் எப்படி பொருந்தி போகுது? ரவீந்திரா என்ன சொல்றாருன்னா, ம் ஆன்மீகம் தான் ஃபர்ஸ்ட், அதுதான் முக்கியம். நம்ம மனசு, உடல் எல்லாத்தையும் விட அது மேலானதுங்கிறாரு. அதனால அறிவியலோட உண்மையான வேலை வந்து அந்த ஆன்மீக புரிதலுக்கு சேவை செய்யறதா இருக்கணும்னு. அதுதான் அவரோட மையவாதமா இருக்கு.
ஓ, இது ஒரு பெரிய கருத்து. சரி, அப்போ நவீன அறிவியல் உலகத்தை எப்படி பாக்குதுன்னு ரவீந்திரா சொல்றதுல இருந்து ஆரம்பிக்கலாமா? அதோட சில அடிப்படை பார்வைகள் என்ன?
நிச்சயமா. அவர் சொல்ற சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். ஒன்னு வந்து பிரபஞ்சத்தை ஒரு பெரிய மெஷின் மாதிரி பார்க்கிற பார்வை, மெஷின் வியூன்னு சொல்றோம்ல. இதுல வந்து உயிர் இருக்கிறது உட்பட எல்லாமே ஒரு சிக்கலான இயந்திரம்தான். இயற்கைங்கிறது எந்த நோக்கமும் இல்லாம சும்மா பொருட்கள் இயங்கிட்டு இருக்கிற ஒரு தொகுப்பு. இதுல வந்து உணர்வு, அதாவது கான்ஷியஸ்னஸ், அதுக்கு பெரிய இடம் இல்ல, அதை கண்டுக்கிறது இல்ல, இல்லைன்னா பொருளோட ஒரு பை ப்ராடக்ட் மாதிரி பார்க்கறாங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா, இயற்கையை வந்து மனுஷங்க கிட்ட இருந்து வேற ஒன்னா அந்நியமா பார்க்கறது, அதர்னஸ் ஆஃப் நேச்சர். இயற்கை வந்து நம்மளை பத்தி கவலைப்படாத ஒண்ணு, சில சமயம் நமக்கு எதிராக கூட இருக்கலாம்.
ஓ.
அதனால அதை அடக்கி ஆளணும், நம்ம தேவைக்கேத்த மாதிரி அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அது கொஞ்சம் அதிகமாகுது.
அதாவது இயற்கையோட ஒரு உறவு வச்சுக்கிறத விட அது ஒரு ரீசோர்ஸா மட்டும் பாக்குறது, அப்படிதானே?
ஆமா, சரியா சொன்னீங்க. மூணாவது வந்து புறவையத்தன்மை, ஆப்ஜெக்டிவிட்டி. டெக்கார்ட் சொன்ன மாதிரி நம்ம மனசு, நம்ம அக உலகம் வேற, வெளியில இருக்கிற பொருட்கள் புற உலகம் வேற, அப்படி பிரிக்கிறது. சயின்ஸ் பெரும்பாலும் எதை அளக்க முடியுமோ, எதை வெளியிலிருந்து பார்க்க முடியுமோ அந்த மாதிரி புறவையான உண்மையை மட்டும்தான் ஏத்துக்குது. நம்மளோட உள்ள இருக்கிற அனுபவங்கள், நம்ம உணர்வுகள், அழகுணர்ச்சி, இதெல்லாம் அது அறிவியலோட நேரடி பார்வைக்கு வெளியில போயிடுது.
ஆனா சயின்ஸ்லே கூட ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ரிசல்ட்ட எல்லாரும் ஒத்துக்கறாங்களே, பல பேர் பார்த்துட்டு ஆமா இது சரிதான் அப்படின்னு, அதுவும் ஒரு மாதிரி அகவய ஒப்புதல் தானே? இன்டர்சப்ஜெக்டிவிட்டி.
அருமையான கேள்வி. ரவீந்திரா அதையும் சொல்றாரு. நீங்க சொல்றது சரிதான். அறிவியல் புறவையத்தன்மைங்கிறது உண்மையில பல பேர் சேர்ந்து ஏத்துக்கிற ஒரு அகவையமான ஒப்புதல் தான், இன்டர் சப்ஜெக்டிவிட்டி.
நான் மட்டும் பார்க்கல, நீங்களும் பார்த்தா இதுதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் சில பார்வைகளும் இருக்கு. அதாவது இயற்கையை கண்ட்ரோல் பண்றது தான் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு சமம்னு நினைக்கிறது. அப்புறம் பொருள் மேட்டர் தான் முதல்ல, அதிலிருந்து தான் அறிவு உணர்வெல்லாம் வருதுன்னு சொல்ற மெட்டீரியலிசம் பார்வை. காலம் வந்து நேரா போயிட்டே இருக்கிற ஒரு கோடு, லீனியர் டைம் அப்படிங்கிற பார்வை. இதெல்லாம் நவீன அறிவியலோட அடித்தளமா ரவீந்திரா பார்க்கிற சில விஷயங்கள்.
சரி, இது அறிவியலோட ஒரு பக்கம். இதுக்கு நேர்மாறா குறிப்பா நம்ம இந்திய ஆன்மீக மரபுகள், யோகா மாதிரி விஷயங்கள், அது எப்படி இந்த உலகத்தை நம்மளையும் பாக்குது?
இந்த மரபுகளோட மைய கருத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருக்கிற எல்லாமே ஒண்ணுதான், ஆல் is one. இதுதான் பேஸ். உபநிடதங்கள் சொல்ற அந்த அகம் பிரம்மாஸ்மி, தத்வமசி இந்த மாதிரி வாக்கியங்கள்லாம் இதை தான் சொல்லுது. நம்ம ஆன்மாவும் இந்த பிரபஞ்சத்தோட மூலமான பிரம்மனும் அடிப்படையில் ஒண்ணுதான்.
ம்.
அப்புறம் இருப்புங்கிறது ஒரே லெவல்ல இல்ல, அதுக்கு பல நிலைகள், லெவல்ஸ் ஆஃப் பீயிங் இருக்குன்னு இந்த மரபுகள் சொல்லுது. நமக்குள்ளேயும் சரி, பிரபஞ்சத்திலையும் சரி, வேற வேற உணர்வு நிலைகள், கான்ஷியஸ்னஸ் ஸ்டேட்ஸ் இருக்கு. இதுல ஹையர் லெவல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சாதாரண லாஜிக் மனசால முழுசா புரிஞ்சுக்க முடியாது. அந்த நிலைக்கு போகணும்னா அந்த நபருக்குள்ளேயே ஒரு பெரிய உள்முக மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கணும்.
ஓ, இது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ அறிஞ்சிக்கிறவரோட நிலை மாறினாதான் அறியப்படுற பொருளோட தன்மையும் மாறுமா? இல்ல புரியுற விதமாவது மாறுமா?
ஓரளவுக்கு அப்படிதான். இன்னும் சொல்லப்போனா ஆன்மீக மரபுகள்ல ஆன்மா தான் முதன்மை. ஸ்பிரிட் is primary. நம்ம உடம்பு வந்து ஆன்மாவை சார்ந்திருக்கு, ஆன்மா உடம்ப சார்ந்து இல்ல. ரவீந்திர சொல்ற மாதிரி ஆன்மா தான் உடலை வச்சிருக்கு, உடலுக்கு ஆன்மா இல்ல. இது உலகத்தை பார்க்கிற பார்வையை மாற்றும். நம்ம வாழ்க்கையோட நோக்கமே அந்த தெய்வீக தன்மையை உணர்றது, அதை அனுபவிக்கிறது தான் அப்படின்னு இந்த மரபுகள் சொல்லுது.
சரி.
இங்க ஞானம்னு சொல்றாங்களே, ஞானா, அது வந்து சயின்ஸ் சொல்ற அறிவை விட ரொம்ப வேற. இதுல அறிவும் ஃபேக்ட், மதிப்பும் வேல்யூவும் ஒன்னா இருக்கு. அதை பிரிக்க முடியாது. அதாவது ஒன்னை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது அதோட நல்லது கெட்டதையும் சேர்த்தே தெரிஞ்சுக்கிறது. அதனால தான் அறிவை அடையிறவரோட தரம், அவரோட கருணை, பக்குவம், நேர்மை இதெல்லாம் ரொம்ப முக்கியமா பார்க்கறாங்க. உதாரணத்துக்கு புத்தர் ஞானினா அவள் கருணை உள்ளவராகவும் இருக்கணும். சும்மா நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருந்தா அது ஞானம் ஆகாது.
அப்போ யோகாங்கிறத சும்மா உடற்பயிற்சின்னு மட்டும் பார்க்க முடியாதுல்ல?
கண்டிப்பா முடியாது. ரவீந்திராவோட பார்வையில யோகாங்கிறது ஒரு முழுமையான உள்முக அறிவியல், yoga science of inner transformation. அந்த எல்லாம் ஒண்ணுங்கிற பார்வை, யூனிட்டரி இன்சைட்டை அடையிறதுக்கான ஒரு விஞ்ஞானம், ஒரு டெக்னாலஜி. அது நம்ம மனசையும் உணர்வுகளையும் சரி பண்ணி உள்ளுக்குள்ள ஒரு ஒழுங்கு, இன்டர்னல் ஆர்டர் கொண்டு வருது. இது வெறும் உடற்பயிற்சி கிடையாது, அதையும் தாண்டினது.
சரி, இப்போ இந்த ரெண்டு உலக பார்வைக்கும் இடையில இருக்கிற சில முக்கியமான வேறுபாடுகளை இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாமா?
உதாரணத்துக்கு காலம் அல்லது இட்டர்னிட்டின்னு சொல்றோமே, அதை எப்படி பாக்குறாங்க?
எட்டர்னிட்டிங்கிற வார்த்தைக்கு ஆக்சுவலா ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்னு வந்து முடிவே இல்லாத காலம், எவர் லாஸ்டிங் டைம், காலம் போய்கிட்டே இருக்கிறது. இன்னொன்னு வந்து காலத்துக்கே அப்பாற்பட்ட ஒரு நிலை, டைம்லெஸ்னஸ். இப்போ நவீன அறிவியல் பெரும்பாலும் அந்த முதல் அர்த்தத்துல தான் காலத்தை பாக்குது, ஒரு நேர்கோட்ல ஓடுற நதி மாதிரி. ஆனா ஆன்மீக மரபுகள், குறிப்பா இந்திய மரபுகள், இந்த ரெண்டாவது நிலையான காலமின்மையை தான் உண்மையான எட்டர்னிட்டின்னு சொல்லுது.
காலமின்மை, டைம்லெஸ்னஸ். ம்
ஆமா, ரவீந்திரா வந்து ஹெர்மன் ஹெஸ்ஸேவோட ஸ்டெப்பன் வுல்ஃப் நாவல்லேருந்து ஒரு இடத்த சொல்றாரு. அதுல சாவுக்கு அப்புறம் உண்மையான மனுஷங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்கும்போது இட்டர்னிட்டின்னு பதில் வரும். அது புகழான்னு கேட்டா, இல்ல, அது காலத்துக்கு அப்பாற்பட்டது, அது உண்மையோட சாம்ராஜ்யம்னு சொல்ற மாதிரி வரும். இந்த இப்பன்னு சொல்றோமே, இந்த கணம், இதுதான் அந்த முடிவில்லாத காலத்துக்கும் காலமின்மைக்கும் நடுவுல இருக்கிற சந்திப்பு புள்ளிங்கிறாரு ரவீந்திரா. இந்த நிகழ்கணத்துல நாம ஆழமா போனோம்னா காலத்தை தாண்ட முடியுங்கிறது அதோட அர்த்தம்.
இது யோசிக்க வைக்குது. சரி, அடுத்ததா அறிவு பெற வழியில கூட வித்தியாசம் இருக்குன்னு சொன்னீங்க. பரிசோதனை மற்றும் அனுபவம். இத பத்தி ரவீந்திரா என்ன சொல்றாரு?
இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. நவீன அறிவியல் வந்து பரிசோதனை முறையை ரொம்ப நம்பியிருக்கு. லத்தீன்ல எக்ஸ்பெரிமெண்டம்னு சொல்லுவாங்க. இது முடிஞ்ச வரைக்கும் புறவயமாக, அப்ஜெக்டிவா இருக்க முயற்சி பண்ணுது. அதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்றவரோட சொந்த விருப்பு வெறுப்பு, உணர்ச்சிகள், பர்சனல் ஈக்குவேஷன், அதெல்லாம் ரிசல்ட்டை பாதிக்க கூடாதுன்னு பாக்குது. ஒரு மிஷினை யார் ஆபரேட் பண்ணாலும் ஒரே ரீடிங் காட்டணும்ல, அந்த மாதிரி.
ம் சரி.
ஆனா ஆன்மீக பாதைகள் அனுபவம் அப்படிங்கிறது சார்ந்தது. லட்டின்ல எக்ஸ்பீரியன்ஷியா. சுவாரஸ்யமா பாத்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்ட், எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு வார்த்தையுமே பெரில், அதாவது ஆபத்து அப்படிங்கிற அர்த்தம் வர வேர்ச்சொல்லோட சம்பந்தப்பட்டது. ஏன்னா உண்மையான அனுபவங்கிறது சும்மா சேஃபா உட்காந்துட்டு வர்றது இல்ல. அது அகவயம், சப்ஜெக்டிவ். தேடுறவரோட முழு ஈடுபாட்டோட சில சமயம் தெரியாத ஒண்ணுக்குள்ள துணிஞ்சு இறங்குறதுனால கிடைக்கிறது. இதுல நம்மளோட ஆழமான உணர்வுகள் கூட அறிவு அடையறதுக்கான கருவிகளா மதிக்கப்படுது. சயின்ஸ் பார்வையில இது ஏத்துக்க முடியாததா இருக்கலாம்.
உணர்வுகளா? அப்போ அறிவியல் பார்வையில அகவயமான அனுபவத்தை எப்படி நம்புறதுங்கிற கேள்வி வருமே, அது ஒவ்வொருத்தருக்கும் மாறலாம் இல்லையா?
நல்ல கேள்வி. ஆன்மீக மரபுகள் இதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, இந்த அகவை அனுபவங்களை சரி பார்க்கறதுக்கும் அதை சீர்படுத்துறதுக்கும் வழிகள் இருக்குங்கிறது தான். யோக பயிற்சி, தியானம், குருவோட வழிகாட்டல், இதெல்லாம் அந்த அகவை அனுபவத்தை வெறும் கற்பனையிலிருந்து பிரிச்சு உண்மையான ஞானத்துக்கு கூட்டிட்டு போகும்னு சொல்றாங்க.
இங்க தான் அடுத்த வித்தியாசம் வருது. அறிதலுக்கும் இருத்தலுக்கும், நோயிங் வர்சஸ் பீயிங், இது கொடுக்க தொடர்பு.
அறிதலுக்கும் இருத்தலுக்கும். ஓகே.
நவீன அறிவியல்ல அறிவை கண்டுபிடிக்கிறவரோட தனிப்பட்ட குணம், அவரோட ஸ்டேட் ஆஃப் பீயிங், அவர் நல்லவரா கெட்டவரா அமைதியா இருக்காரா இல்லையாங்கிறது அந்த கண்டுபிடிப்போட உண்மையை பாதிக்காது. நியூட்டனோட விதிகள் அவர் எப்படிப்பட்டவரா இருந்தாலும் அது சரிதான். ஆனா ஆன்மீக மரபுகள்ல, குறிப்பா யோகால, உண்மையான ஆழமான அறிவை பெறணும்னா தேடுறவரோட நிலையில ஒரு முழுமையான மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் பீயிங் நடந்திருக்கணும். ஒருத்தர் எப்படி இருக்காரோ அப்படிதான் அவர் பாப்பாரு. As one is so one சீஸ்னு சொல்றது ஒரு அடிப்படை விதி. உங்க கண்ணாடி சுத்தமா இருந்தா தானே காட்சி தெளிவா தெரியும், அந்த மாதிரி.
ஓ.
அறிவியல் அறிவு வந்து நம்மளோட அடிப்படை இயல்பை மாத்தாது. ஆனா ஆன்மீக ஞானம்ங்கிறது நம்ம இருப்போட மாற்றத்தோட சேர்ந்தே வர்றது.
அடையப்பா, இது பெரிய வித்தியாசம். அப்போ அறிவை நாம எதுக்கு தேடுறோங்கிற நோக்கமே, பர்பஸ் ஆஃப் பர்செப்ஷன், நாலேஜ் கூட வேறயா?
ஆமா, ரவீந்திரா அதை ரொம்ப அழகா பிரிச்சு காட்டுறார். சயின்ஸோட அப்ரோச் பெரும்பாலும் இந்த ஆன்மீக சக்தி, பிரபஞ்ச ஆற்றல், இதெல்லாம் எப்படி நமக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிறது, how can I appropriate the spirit அப்படிங்கிற கேள்வியை கேக்குது. அதாவது அறிவு வச்சு கண்ட்ரோல் பண்றது, யூஸ் பண்றது. ஆனா ஆன்மீக பார்வையோட கேள்வி வேற. நானும் என்னோட அறிவியலும் எப்படி அந்த பெரிய உண்மைக்கு, அந்த ஆன்மாவுக்கு சேவை செய்யறது, அதுக்கு நான் எப்படி என்னை அர்ப்பணிக்கிறது, how can I be appropriated by the spirit. யோகாவோட கடைசி நோக்கம் அறிவோட முடிவுக்கு போறது, எண்ட் ஆஃப் நாலேஜ். அதாவது நான் வேற பிரபஞ்சம் வேறங்கிற பிரிவினையை தாண்டி எல்லாம் ஒண்ணுன்னு உணர்றது.
இவ்ளோ வேறுபாடுகள் இருக்கும்போது அறிவியல் ஒரு ஆன்மீக பாதையா இருக்கவே முடியாதா? ஆனா ஐன்ஸ்டீன் மாதிரி பெரிய விஞ்ஞானிகள் கூட அறிவியல்ல ஒரு மாதிரி ஆன்மீக தேடலை பார்த்தாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ஒரு முக்கியமான கேள்விதான். ரவீந்திரா என்ன சொல்றாருன்னா, ஆமா, சில மிகச்சிறந்த விஞ்ஞானிகளுக்கு, ஐன்ஸ்டீன், கெப்லர், பிளாங்க் மாதிரி ஆளுங்களுக்கு அறிவியலுங்கிறது பிரபஞ்சத்தோட அதிசயங்களையும் அதோட பின்னால் இருக்கிற ஒழுங்கையும் அந்த பெரிய அறிவையும் பார்த்து ஆச்சரியப்படுற ஒரு ஆன்மீக அனுபவமாவே இருந்திருக்கு. ஐன்ஸ்டீன் இத காஸ்மிக் ரிலீஜியஸ் ஃபீலிங்னு சொல்றாரு இல்லையா? பிரபஞ்சத்தோட விதிகள்ல தெரிகிற அந்த அழகு, எளிமை, அதை பார்த்து வியக்கிறதே ஒரு விதமான பக்தி மாதிரி தான்.
ஹம்.
ஆனா இது அறிவியலோட இயல்பான விளைவுன்னு சொல்லிட முடியாது. இது வந்து அந்த விஞ்ஞானியோட தனிப்பட்ட மனப்பான்மை, அவரோட உள்நோக்கம், இதெல்லாம் பொறுத்தது. யாரு ஒருத்தர் சுயநலம், பெருமை, பேர்புகழ் தேடுறது இதெல்லாம் தாண்டி உண்மையை மட்டும் தேடுறேன் அப்படிங்கிற நோக்கத்தோட பிரபஞ்சத்துக்கு முன்னால பணிவா நிக்கிறாரோ அவருக்கு வேணும்னா அறிவியல் ஒரு ஆன்மீக பாதையா அமையலாம். ஆனா அறிவியல் முறை மட்டுமே ஒருத்தர் ஆன்மீகவாதியா ஆக்கிறாது.
ஐன்ஸ்டீனோட அந்த ஃபேமஸான ஒரு கோட் இருக்குல்ல, Science without religion is lame, religion without science is blind. இங்க அவர் ரிலிஜன்னு சொல்றது மத அமைப்புகளையா இல்ல வேற ஏதாவதா?
கரெக்டா கேட்டீங்க. ஐன்ஸ்டீன் இங்க ரிலிஜன்னு சொல்றது மத அமைப்புகளையோ சடங்குகளையோ இல்ல. அதுக்கு பதிலா பிரபஞ்சத்தோட அந்த ஒழுங்கு, அதோட புரிஞ்சுக்க முடியாத தன்மை, இத பார்க்கும்போது வர்ற ஒரு ஆழமான வியப்பு, நம்பிக்கை, ஒரு பயபக்தி. ஆ இதுதான் அவர் சொல்றாரு. இந்த உணர்வு இல்லைன்னா அறிவியல் வெறும் டெக்னாலஜியா சுருங்கிடும். அதே சமயம் அறிவியலோட வழிகாட்டுதல் இல்லைன்னா ஆன்மீகம் மூடநம்பிக்கையா போயிடும். அதுதான் அதோட அர்த்தம்.
சரி, இந்த புத்தகம் மறுபடி மறுபடி மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் பத்தி பேசுது. இந்த உள்முக மாற்றம், இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷன், இதோட தேவை என்ன? இத அடையறதுக்குன்னு ஒரு ஒரு அறிவியல் இருக்கா?
தேவை என்னன்னு பாத்தீங்கன்னா, ரவீந்திராவோட பார்வையில நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல துண்டுபட்டு தான் வாழ்றோம். நம்ம ஆசைகள், பயங்கள், பழைய நினைவுகள், எதிர்கால கவலைகள், இதுக்கு நடுவுல சிக்கி நிகழ்காலத்துல முழுசா இல்லாம இருக்கும். செயின்ட் பால் சொல்ற மாதிரி, நான் செய்யணும்னு நினைக்கிற நல்லதை செய்யாம நான் வெறுக்கிற தீமையை செஞ்சுட்டு இருக்கேன். கீதையில அர்ஜுனனும் இதே மாதிரி ஒரு மன போராட்டத்தை, குழப்பத்தை சொல்றான் இல்லையா? இந்த மாதிரி துண்டுபட்ட முரண்பட்ட நிலையிலேருந்து வெளியே வந்து ஒரு முழுமைய, ஒரு அமைதி அடையிறதுக்கு தான் இந்த உள்முக மாற்றம் தேவை.
ஓகே, இத அடையறதுக்கு வழிகள் இல்ல ஒரு அறிவியல் இருக்கா?
ஆமா, ரவீந்திரா அத உள்முக அறிவியல் அப்படின்னு சொல்றாரு. அதோட சில முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, பாகுபாடே இல்லாம நம்மள நாமே கவனிக்கிறது அப்படின்றது. அதாவது நல்லது கெட்டதுன்னு ஜட்ஜ் பண்ணாம நம்ம எண்ணம், உணர்வு, செயல் எல்லாத்தையும் பார்க்கறது. நம்மள நாமே நியாயப்படுத்திக்கிற அந்த பழக்கத்தை விடுறது, கவனத்தை ஒருமுகப்படுத்தி பழகிறது, மனசு அங்கிங்க ஓடாம எதை பார்க்கறோமோ அதுல நிக்கிறது, போனதுலயோ வர்றதுலயோ இல்லாம நிகழ்காலத்துல முழுசா வாழறது, லிவிங் இன் the present. நம்ம இருப்போட பல நிலைகளை உணர்ந்து உயர்ந்த நிலைக்கு போக முயற்சி பண்றது. இதெல்லாம் இந்த பாதையோட முக்கியமான அம்சங்கள். பதஞ்சலியோட யோக சூத்திரம் சொல்ற மாதிரி இந்த மாற்றங்கிறது இயற்கையாவே நமக்குள்ள இருக்கிற சக்தி வெளிப்படுறது தான். ஒரு விதை போட்டா அது மரம் ஆகுற மாதிரி நாம செய்ய வேண்டியது அந்த வளர்ச்சிக்கு தடையா இருக்கிற களைகளை, கற்களை, அதாவது நம்ம நெகட்டிவ் எண்ணங்கள், பழக்கங்கள், இதெல்லாம் நீக்கிறது மட்டும்தான். ஒரு விவசாயி நிலத்தை ரெடி பண்ற மாதிரி நாம நம்ம உள்ளத்தை சரி பண்ணணும்.
சரி.
இன்னொன்னு, இந்த மாற்றங்கிறது வெறும் உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ், அதை பத்தி மட்டும் இல்ல. அது நம்ம மனசாட்சியோடவும் ரொம்ப நெருக்கமா சம்பந்தப்பட்டது. ரவீந்திரா சொல்றாரு, பல மொழிகள்ல இந்த ரெண்டு வார்த்தைக்கும் வேறு ஒண்ணுதான். உண்மையான உயர் உணர்வு நிலைங்கிறது உயர்ந்த ஒரு தார்மீக பொறுப்புணர்வோட மனசாட்சியோட சேர்ந்தே வரும். அதை பிரிக்க முடியாது.
இவ்ளோ தூரம் பேசிட்டோம், ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த நவீன அறிவியலையும் இந்த பழங்கால ஆன்மீக ஞானத்தையும் எப்படி இணைக்கிறது?
சும்மா தியரியா பேசாம நடைமுறையில இது முடியுமா? இந்த புத்தகம் இத பத்தி என்ன சொல்லுது?
சும்மா மேலோட்டமா இருக்கிற ஒற்றுமைகளை பார்த்து ஏமான்றக்கூடாது. உதாரணத்துக்கு இப்ப குவாண்டம் பிசிக்ஸ்ல சில விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா, அதை பார்த்தா சில சமயம் நம்ம கிழக்கத்திய ஆன்மீக கருத்துக்கள் மாதிரி எல்லாம் ஒண்ணு, எல்லாம் தொடர்புல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணும்.
ஆமா, அப்படி சொல்ல
கேட்டிருக்கேன். ஆனா அதோட நோக்கம் வேற, அதோட வழிமுறை வேற, அது வந்த சூழல் வேற. அதை அப்படியே ஈக்குவல் பண்றது தப்பான புரிதலுக்கு கொண்டு போகும். குவாண்டம் பிசிக்ஸ் பிரபஞ்சத்தை பத்தி சொன்னாலும் அது நம்மளோட அகமாற்றத்தை பத்தி நேரடியா பேசல.
சரி, அப்போ என்னதான் வழி?
நமக்கு தேவைப்படுறது வெறும் தியரி இல்ல, அனுபவம் சார்ந்த ஒரு ஆன்மீக அறிவியல், எக்ஸ்பீரியன்ஷியல் சயின்ஸ் ஆஃப் ஸ்பிரிட். இது வந்து ஏதோ சித்து வேலைகளை தேடுற அறிவியலோ இல்ல மத நம்பிக்கைகளை சயின்ஸ் வச்சு ப்ரூவ் பண்ண பாக்குறதோ இல்ல. அதுக்கு பதிலா நம்ம இருப்போட ஆழமான நிலைகளை, நம்ம உணர்வு நிலையோட சாத்தியங்களை நேரடி அனுபவம் மூலமா ஆராயிற ஒரு முறை. யோகா, தியானம் மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி அறிவியலோட கருவிகள் தான்.
ஓஹோ, அனுபவபூர்வமான அறிவியல்.
ஆமா, உண்மையான ஒருங்கிணைப்புங்கிறது தியரிகளை ஒப்பிடுறதுல இல்ல, அது நம்ம உள்ளுக்குள்ள நம்ம அகநிலையில தான் நடக்கணும்னு ரவீந்திரா சொல்றாரு. அங்க வந்து அறிவும் ட்ரூத், அன்பும் லவ்வும் சேரணும். அவர் ரொம்ப அழகா சொல்றாரு, நம்ம உண்மை அன்புல தெரியலனா அது பொய், நம்ம அன்பு உண்மையிலிருந்து வரலனா அது நிக்காது. Our truth is not revealed in love, then it is false, and if our love does not flow from the truth, then it is not lasting. அதாவது உண்மையான அறிவு கருணையோட இருக்கணும், உண்மையான அன்பு ஞானத்தோட இருக்கணும், ரெண்டும் சேரணும்.
ம்.
கடைசியா இந்த பயணத்தோட நோக்கம் நம்ம ஆன்மாவை அறியறதும் அதை குணப்படுத்துறதும், ஹீலிங் த சோல். நம்மளோட இந்த துண்டுபட்ட நிலையில இருந்து வெளியே வந்து ஒரு முழுமையா அடையிறது. அப்படிப்பட்ட ஒரு முழுமையான மனிதன் சமஸ்கிருதத்துல மகாபுருஷர்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஆள் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு உண்மையான பிரதிபலிப்பா மாறுறான், மைக்ரோகாசம் மாறுறான். அவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள வித்தியாசம் மறையுது. இதுதான் இந்த புத்தகத்தோட ஒரு இறுதி இலக்கா ரவீந்திரா காட்டுற ஒரு தரிசனமா தெரியுது.
ரொம்ப ஆழமான கருத்துக்கள். அப்போ நம்ம இன்னைக்கு ரவி ரவீந்திராவோட சயின்ஸ் அண்ட் the sacred புத்தகத்தை பத்தி பார்த்தோம். நவீன அறிவியலோட அந்த புறவயமான பார்வைக்கும் ஆன்மீக மரபுகளோட அகவயமான தேடலுக்கும் இடையில இருக்கிற அந்த சிக்கலான உறவு, அதை ஆராய்ஞ்சோம். சயின்ஸோட அனுமானங்கள், கண்ட்ரோல் மேல இருக்கிற அதோட கவனம், அளவீடுகளோட முக்கியத்துவம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆன்மீகத்தோட அனுபவ ஞானம், எல்லாம் ஒண்ணுன்ற பார்வை, நம்மளோட இருப்ப மாத்துறது மேல இருக்கிற கவனம். இந்த வேறுபாடுகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
குறிப்பா சயின்ஸ்ல யார் அறிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா யோகா மாதிரி மரபுகள்ல உண்மையான அறிவை அடையறதுக்கு அந்த தேடுறவரோட நிலையில மாற்றம் வேணும்னு ரவீந்திரா சொல்றது, அது நம்ம யோசிக்கிற விதத்தையே கொஞ்சம் கேள்வி கேக்குது.
ஆமா, கண்டிப்பா.
இந்த புத்தகம் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஒரு முக்கியமான கேள்விக்கு முன்னாடி நிப்பாட்டுது. நம்மளோட இந்த அறிவு தேடல் பயணத்துல வெளியுலகத்தை அளந்து பார்க்கிற அறிவியலையும் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற உலகத்தை அறியறதுக்கும் நம்மள மாத்திக்கிறதுக்கும் உதவுற ஞானத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்றது? நீங்க உங்க வாழ்க்கையில அந்த ரெண்டையும் எப்படி பார்க்கறீங்க? அறிவியல் தர்ற அந்த சக்தி வாய்ந்த புறவயமான அறிவுக்கும் ஆன்மீகம் தேடுற அந்த அர்த்தம், மதிப்பு, நோக்கம், இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற கேப்பை நாம எப்படி நிரப்ப போறோம்? ஒருவேளை டான்டே அவரோட டிவைன் காமெடியில கடைசியா சொல்ற மாதிரி நம்மளோட தனிப்பட்ட விருப்பமும் வில் ஆசையும் எப்போ இந்த பிரபஞ்சத்தையே இயக்குற அந்த பேரன்போட ஒன்னாகுதோ அப்பதான் உண்மையான அறிவு முழுசா கிடைக்குமோ? இது நீங்க இன்னும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
ரவி ரவீந்திராவோட இந்த புத்தக கருத்துக்களை எங்களோட சேர்ந்து இவ்வளவு ஆழமா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது உங்க சிந்தனைக்கு ஒரு புதிய கோணத்தை கொடுத்திருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த உரையாடல்ல சந்திக்கலாம்.